இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான நெருக்கடியான நிலைமையில் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை ஒரு புதிய தற்கொலை ட்ரோன் வகையை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. இது ஷாஹித் 107 எனப்படும் ஷாஹித் 107. இந்த ட்ரோன் இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு எதிராக தற்கொலை தாக்குதல்களில் பயன்படுத்தப்படுகிறது என ஈரானின் மேகர் செய்தி நிறுவன தகவல்களின்படி தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளியிடப்பட்ட புகைப்படங்களின்படி இந்த ட்ரோன் ஒரு பிஸ்டன் இன்ஜின் மூலம் இயக்கப்படுகிறது. விண்ணில் 1500 கிலோமீட்டருக்கு மேல் பறக்கக்கூடிய திறன் இதற்கு இருக்கிறது. இதன் வடிவமைப்பில் நீளமான மற்றும் வட்டமான உடல் அமைப்பு முனையில் கூர்மையான மையப்புள்ளி காணப்படுகிறது. இதுவரை Iran அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ள தொழில்நுட்ப விவரங்கள் மிக குறைவாகவே உள்ளன. சமூக ஊடகங்களில் பரவும் வீடியோக்களில் இந்த ட்ரோன் இஸ்ரேலின் அரோ 3 விமான எதிர்ப்பு ஏவுகணை அமைப்பை நோக்கிச் செல்லும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இது ஷாஹித் 107 என்பதற்கேற்ப உள்ளது என விமர்சகர்கள் கருதுகின்றனர். 2024 ஜனவரியில் அமெரிக்க செய்தி நிறுவனமான ஸ்கை news வெளியிட்ட ஒரு புகாரில் இந்த வகை ட்ரோன்கள் பலவற்றை Iran ரஷ்யாவுக்கு அனுப்பியிருப்பதாக தகவல்கள் வெளியாகின. இது ரஷ்யா Iran கூட்டமைப்பின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என அப்போது கூறப்பட்டது. அந்த அறிக்கையின்படி ட்ரோனினுடைய நீளம் 2.5 மீட்டர், இறக்கை விரிப்பளவு 3 மீட்டர். இப்போது வெளியாகியுள்ள புகைப்படங்களை பார்வையிட்டு இது அதே அளவுகளில் இருக்கக்கூடும் எனவும் தெரிகிறது. 2025 G7 உச்சி மாநாட்டில் கனடா வெளியிட்ட கூட்டு அறிக்கையில் இஸ்ரேலுக்கு தற்காப்பு உரிமை உள்ளது என வலியுறுத்தப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கில் அமைதியும் நிலைத்தன்மையும் தேவை என்பதில் எங்கள் உறுதிப்பாடு தொடர்கிறது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு தற்காப்பு உரிமை உள்ளது என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். இஸ்ரேலின் பாதுகாப்புக்கு நாங்கள் முழுமையாக ஒத்துழைக்கின்றோம். ஷாஹித் 107 போன்ற லொய்டரிங் முனிஷன் வகை ட்ரோன்கள் இலக்குகளை சுற்றி பறந்து திரிந்து திட்டமிட்ட நேரத்தில் தாக்குதல் நடத்தக்கூடியவை. இது போலி விமானங்கள் அல்லது ஏவுகணைகள் போல அல்ல. மனிதர்களை தற்கொலைப்படை என பயன்படுத்துவதற்கு பதிலாக ட்ரோன்கள் மூலம் தற்கொலை தாக்குதல்கள் நடத்தும் புதிய காலம் இது என பார்க்கப்படுகிறது. இஸ்ரேல் ஏற்கனவே ஈரானை நோக்கிய பல்வேறு தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கும் நிலையில் ஷாஹித் 107 போன்ற சாதனங்கள் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு நேரடி சவாலாக இருக்கக்கூடியவை. குறிப்பாக ஏற்கனவே அயன் டோம் மற்றும் அரோ 3 போன்ற பாதுகாப்பு அமைப்புகளை வைத்துள்ள இஸ்ரேலுக்கு இது புதிய சோதனையாக அமையும். Israel Iran மோதலில் பிராந்தியத்தின் பாதுகாப்பையும் உலக அமைதியையும் உள்ளடக்கிய பெரும் சிக்கலாக வளரலாம். இவ்வாறான புதிய ட்ரோன்கள் அறிமுகம் இதை மேலும் தீவிரமாக்கும் அபாயம் கொண்டது.